போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டது தொடர்பாக காவல்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். இந்த அறிக்கை பற்றி சொல்லுங்க.
திரைப்பட நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தியது தொடர்பான வழக்குல கைது செய்யப்பட்ட நிலையில் அது தொடர்பான காவல்துறை வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து கைது செய்யப்பட்டது தொடர்பான அந்த வழக்கை வழக்கு குறித்து விவரித்துள்ள காவல்துறை, ஸ்ரீகாந்தனுடைய வீட்டுல சோதனை நடத்தி அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தி அவருடைய பண பரிவர்த்தனை உள்ளிட்ட விவரங்களை எல்லாமே வந்து சோதனைக்கு உட்படுத்தி அவற்றின் அடிப்படையில ஆதாரங்கள் கிடைத்ததன் அடிப்படையில் மட்டுமே ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருப்பதாக அதில் காவல்துறை விளக்கம் அளித்திருக்கிறது. மேலும் இந்த வழக்குல மேலும் சிலர் தலைமறைவாக இருப்பதாகவும் அவர்கள் வந்து விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சென்னை காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கிற்கு முன்பாக அதிமுக முன்னாள் நிர்வாகியான பிரசாத் ஒரு பாரில் நடந்த அந்த மோதல் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டு அவருடைய கூட்டாளிகள் அஜய் வாண்டையார், நாகேந்திர பிரசாத் உட்பட நாகேந்திர சேதுபதி உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக பிரசாத்தினுடைய தொலை தொடர்புகள், செல்போன் தொடர்புகள், பரிவர்த்தனை விவரங்கள் அடிப்படையில் தான் வந்து ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் இந்த பயன்படுத்தி தொடர்பான விவரங்கள் வந்து தெரிய வந்ததாகவும், மேலும் பிரசாந்தினுடைய கூட்டாளிகள் அஜய் வாண்டையார் உட்பட உடைய கூட்டாளிகள் எல்லாமே போதைப்பொருள் கடத்தல் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று காவல்துறை வந்து குற்றம் சாட்டி இருக்கிறது. எனவே இவர்களை வந்து விரைவில் இந்த வழக்கில் வந்து சேர்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்பது காவல்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் மூலம் வந்து தெரிய வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த இந்த கும்பல் பார்ட்டிகளுக்கும் சில நிகழ்ச்சிகளுக்கும் இவர்கள் வந்து போதைப் பொருளை சப்ளை செய்திருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டி, போதைப்பொருள் வைத்திருப்பவர்கள் பற்றியும் பார்ட்டிகள்ல பயன்படுத்துபவர்கள் போதைப் பொருளை பயன்படுத்துவர்கள் பற்றி தகவல் தெரிந்தால் காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும், அதை தெரிவிக்காமல் இருந்தாலே குற்றமாக கருதப்படும் என்றும் காவல்துறை சுட்டிக்காட்டி இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டது தொடர்பாக உரிய ஆதாரங்களின் அடிப்படையிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய காவல்துறை இந்த வழக்குல மேலும் சிலர் வந்து தலைமறைவாக இருக்கிறார்கள், அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் இதற்கு முக்கிய காரணமாக, மூல காரணமாக விளங்கக்கூடிய பிரசாத் என்பவர் அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி. அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார் என்றும் அவருடைய கூட்டாளிகள் அஜய் வாண்டையார் உட்பட அவருடைய கூட்டாளிகள் அனைவருமே போதைப்பொருள் கடத்தலும் அதே போன்று போதைப் பொருளை புழக்கத்தில் விடக்கூடிய நடவடிக்கைகளும் அவர்கள் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று காவல்துறை இந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கிறது.